ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் உவமையால் கூறும் பொருள் அறிதல் இந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஒரு இப்போ 100 கொஷினில் இது ரிலேட்டடாக எப்படியும் ஒரு 3-4 கொஷினாவது கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அத்தை பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல் அருமை. அடுத்து அச்சில் வார்த்தார் போல், அச்சில் வார்த்தார் போல் அப்படின்னா இதுவும் கேட்டிருக்காங்க. உண்மை, சாரி ஒற்றுமை. அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா ஒற்றுமை. அடுத்து அடியற்ற மரம், அடியற்ற மரம் போல அப்படின்னா விழுதல். அணி வகுத்தார் போல அப்படின்னா ஒழுங்கு. அடுத்து அழுத பிள்ளைக்கு வாழை போல அப்படின்னா ஏமாற்றுதல். அழுத பிள்ளைக்கு வந்து நம்ம வாழைப்பழம் கொடுத்து இது பண்ணுவோம்ல அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்து அடுத்தது காட்டும் பளிங்கு போல, இது வந்து வெளிப்படுத்துதல். ஓகேங்களா. அடுத்து அன்று அலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்ச்சி. அன்னைக்கு பூத்த பூவை பார்த்தோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அது எதை மீன் பண்ணுது அப்படின்னா புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம். அடுத்து அழலில் விழுந்த புழு போல, இல்லை அனலில் பட்ட புழு போல, இது வந்து அப்படியே நம்ம வலியால் துடிக்கிறது, வேதனை, துடிப்பு, துன்பம் அந்த மாதிரி. அலையில்லா கடல் போல, கடலில் அலையே இல்லைன்னா எப்படி இருக்கும், அமைதியாக இருக்கும். அடுத்து அரை கிணறு தாண்டியவன் போல, அரை கிணறு தாண்டியவன் போல, இது வந்து ஆபத்து. அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. அடுத்து ஆற்றில் கரைத்த புலி போல, இல்லை ஆற்றில் கரைத்த பெருங்காயம் போல, இந்த மாதிரிலாம் வரும். அது வந்து மீனிங் பயனின்மை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை. அடுத்து ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை. அடுத்து இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. அடுத்து இரும்பை கண்ட காந்தம் போல, அந்த இரும்பு பக்கத்தில் காந்தம் வச்சுன்னா அப்படியே டப்புக்குன்னு பிடிச்சிரும். அப்போ அது வந்து என்னதுன்னா கவர்ச்சி. அடுத்து இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். சரிங்களா. அடுத்து இடி கேட்ட நாகம் போல, இடி கேட்ட நாகம் போல மருட்சி நடுக்கம். அடுத்து இலைமறை காயை போல, இலைமறை காய் வந்து மறைந்திருத்தல். இலைக்குள்ள காய் வந்து இருக்கிறதே தெரியல, மறைஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. அதுக்கு என்ன பொருள்னா இஞ்சி தின்ற குரங்கு, அது வந்து எந்த மீனிங் சொல்கிறாங்கன்னா விழித்தல் வேதனை. அடுத்து இடி விழுந்த மரம் போல, மரத்தில் இடி விழுந்தால் அது வேதனை தானே. ஸோ அந்த மாதிரி வேதனை. அவளை நினைத்து உரலை இடித்தார் போல அப்படின்னா கவனம், ஒன்று நினச்சிட்டு இன்னொன்று செய்வாங்க. ஸோ அதுக்கு கவனம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. சரிங்களா? உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு, நம்பு, உதவி. ஓகேங்களா? அந்த பொருளில் வருது. உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு, நம்பு, உதவி. அடுத்து உமி குற்றி கை வருத்தினார் போல, இது வேதனை, வருத்தம். சரிங்களா? உமி வந்து நம்ம வந்து கையால் வச்சு கொடுத்தும் போது அது வந்து பெயினாக தான் இருக்கும். ஸோ அது வேதனை, வருத்தம். உமையும் சிவனும் போல, உமையும் சிவனும் நட்பு, நெருக்கம். நெக்ஸ்ட்டு உடும்பு பிடி போல, உடும்பு பிடி அது வந்து பிடிப்பு. அடுத்து உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, நெருக்கம். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, நெருக்கம். அடுத்து ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. சரிங்களா? ஊசியும் நூல் ரெண்டும் இருந்தால் தான் நம்ம ஒரு வேலையை பார்க்க முடியும். ஸோ அது வந்து இணை பிரியாமை. அடுத்து உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. அடுத்து ஊமை கண்ட கனவு போல தவிப்பு. ஒரு ஊமை கனவு கண்டாலும் அதை வந்து என்ன பண்ண முடியாது, மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஸோ தவிப்பு, கூற இயலாமை. அடுத்து எள்ளில் எண்ணெய் போல, எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். அடுத்து எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல, எட்டாத பழம் புளிக்கும், அது ஏமாற்றம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு எலியும் பூனையும் போல விரோதம், பகை. எலி பூனை எப்போதுமே பகைவர் தானே. ஸோ விரோதம், பகை. அடுத்து ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு ஏழைக்கு செல்வம் கிடைச்சா அது எப்படி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தாற் போல, அது வீண் செயல். அடுத்து ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல விரட்டுதல். அடுத்து கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் கால தாமதம். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் கால தாமதம். அடுத்து கல் பிள்ளையார் போல உறுதி. கல் பிள்ளையார் போலனா உறுதி. அடுத்து கவரிமான் போல மானம். கவரிமான் போல மானம். அடுத்து கயிறற்ற பட்டம் போல, ஒரு பட்டத்தில் கயிறே இல்லைன்னா அங்கேயும் இங்கேயும் அப்படியே அலமோதிட்டு இருக்கும். ஸோ தவித்தல். அடுத்து கனி இருக்க காய் கவர்ந்தார் போல தேவையற்ற செயல். அடுத்து கடல் மடை திறந்தார் போல பெருக்கம். சரிங்களா? அடுத்து கடை தேங்காய் வழி பிள்ளையாருக்கு யாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். அடுத்து கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். அடுத்து கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல். சரிங்களா? கரையான் புற்றில் கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல, இது வந்து அத்துமீறல். அடுத்து காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோயில் போல, தாழ்வு உயர்வின்மை. நெக்ஸ்ட்டு கண்ணில்லாதான் கண் பெற்று இழந்தது போல, தவிப்பு. சரிங்களா? கண்ணில்லாத கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. சரிங்களா? பெருங்காயம் ஒன்றும் பயனற்றது. அடுத்து காற்றுள்ள போதை தூற்றிக்கொள், நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? காய்ந்த மாடு கம்மங்குழியில் மேய்ந்தது போல, ரொம்ப வேகம், ஆர்வம், அந்த மாதிரி மீனிங். அடுத்து காட்டு தீ போல வேகமாக பரவுதல். காட்டு தீ ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவுங்கள, ஸோ வேகமாக பரவுதல். அடுத்து கிணற்று தவளை அப்படின்னா அறியாமை. அடுத்து கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல, அதை என்ன பண்ணுவோம்? கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தோம்னா அதை பிச்சு கொன்றும், அது வேதனை. அடுத்து கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல, எதிர்பாராமை. அடுத்து குடத்தில் இட்ட விளக்கு போல, இகழ்ச்சி மறைத்தல். சரிங்களா? இகழ்ச்சி மறைத்தல். அடுத்து குருடன் கண் பெற்றது போல, ஒரு கண்ணு தெரிஞ்சால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்க, ஸோ மகிழ்ச்சி. குன்றை முற்றிய குருவி போல, இப்போ ஒரு குருவி வந்து குன்றில் முட்டுச்சுன்னா அதுக்கு வேதனை தானே, அந்த மாதிரி. குட்டி போட்ட பூனை போல, தவிப்பு அலைதல். சரிங்களா? அடுத்து குரங்கு கை பூமாலை போல, குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா நாசமாக்கிடும் அது. அடுத்து குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல. சரிங்களா? ஒருத்தவங்க கண்ணும் பார்க்க முடியாது, காதும் கேட்க முடியாது, அவங்க கூத்து பார்த்தா அது வந்து பயனின்மை தானே, அந்த மாதிரி. அடுத்து குன்றின் மேலிட்ட விளக்கு போல, பயனுடைமை பயன். அடுத்து கூழில் விழுந்த ஈ போல, அது கூழில் ஈ விழுந்தால் அது வந்து எப்படா வெளியே வரும் தவிச்சிட்டு இருக்கும், ஸோ தவிப்பு. அடுத்து கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல, அறியாமை. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. அடுத்து கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல, கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். அடுத்து சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தாற் போல அதிக இன்பம். அடுத்து சாயம் போன சேலை போல அழகின், ஒரு சேலை சாயம் போச்சுன்னா அதுக்கு மதிப்பும் இல்லை அழகும் இல்லை. அடுத்து சித்திரை பதுமை போல அழகு. அடுத்து சிதறிய முத்து போல வீண். சிதறிய முத்து போல அப்படின்னா வீண். சிவ பூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. அடுத்து சிறகு இழந்த கொடுமை போல கொடுமை. அடுத்து சீரிய நாகம் போல கோபம். நாகம் சீரிச்சுன்னா அது வந்து கோபம். அடுத்து சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தாற் போல வேண்டாத வேலை. சும்மா கிடந்த சங்கம் ஊதி கெடுத்தது போல அப்படின்னா வேண்டாத வேலை. சூரியனை கண்ட பனி போல அப்படின்னா விலகல். செவிடங்காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல வீண். அடுத்து சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. அடுத்து செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. அடுத்து சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல அறிவின்மை. அடுத்து தயிர் கடையும் பொழுது தாலி உடைந்தது போல வேதனை. சரிங்களா? தாயை கண்ட சேயை போல, அம்மா பார்த்தோன்னா குழந்தை எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. அடுத்து திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தேள் கொட்டிடுச்சுன்னா அவனால் சொல்லவும் முடியாது, ஸோ சொல்ல முடியாத வேதனை. திருநாய் போல அலைச்சல். திருநாய் போல அப்படின்னா அலைச்சல். அடுத்து தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. அடுத்து தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல அப்படின்னா பெருக்கம். அடுத்து நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பிரியாமை, இல்லை ஒற்றுமை, நட்பு அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நத்தைக்குள் முத்து அப்படின்னா மேன்மை. அடுத்து நான் அறுத்த வில் போல. நான் அறுத்த வில் போல அப்படின்னா அதனால் எந்த பயனுமே இல்லை. அடுத்து நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை. இதுனா எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை. நீருக்குள் பாசி போல நட்பு. சரிங்களா? நீருக்குள் பாசி போலனா நட்பு. நாயும் பூனையும் போல அப்படின்னா பகைமை. அடுத்து நீரும் நெருப்பும் போல அப்படின்னா விலகுதல். சரிங்களா? நீரும் நெருப்பும் போலன்னா விலகுதல். அடுத்து நீர் மேலே எழுத்து போல. நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா வெளி தெரியாமை. அடுத்து நெருப்பாரும் மயிர்ப்பாலமும் போல அப்படின்னா இல்லாத ஒன்று இயலாத செயல். அடுத்து பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்னா பெருமை. பத்தரை மாற்று தங்கம் அப்படின்னா பெருமை. சரிங்களா? அடுத்து பசுமரத்தாணி போல அப்படின்னா எளிதாக பதிதல். அடுத்து நுணலும் தன்வாயும் கெடும் அப்படின்னா அறியாமை. இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. நுணலும் தன்வாயும் கெடும்னா அறியாமை. யானையால் யானை தற்று அப்படின்னா ஒன்றை கொண்டு ஒன்றே முடித்தல். அடுத்து பஞ்சத்து ஆண்டி போல அப்படின்னா வறுமை. அடுத்து பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அப்படின்னா இயலாத செயல். அடுத்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. அடுத்து பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்னா நயவஞ்சகம். அடுத்து பசுவை பிரிந்த கன்று போல அப்படின்னா பிரிவு. சரிங்களா? பசுவை பிரிந்த கன்று போலன்னா பிரிவு. அடுத்து பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல, பள்ளத்தில் வெள்ளம் பாயிறது இயல்பு தானே, ஸோ இயல்பு. அடுத்து பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல, பாம்பின் வாயில் தேரை அகப்பட்டுச்சுன்னா மீளாமை துன்பம். அடுத்து பாம்பும் கீரியும் போல அப்படின்னா பகை. நெக்ஸ்ட்டு பாரமேற்றிய வண்டி போல அப்படின்னா வண்டி வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும் இல்லை, சுமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பற்று மரமில்லா கொடி போல அப்படின்னா பற்று இல்லை அந்த இடத்துல ஆதரவின்மை. ஓகேவாங்களா? அடுத்து பால் மணம் பாரா பச்சிளம் குழந்தை போல அப்படின்னா குழந்தை எப்படியுமே எப்படி இருப்பாங்க, வெகுளித்தன்மையாக இருப்பாங்களா, ஸோ அந்த இது. அடுத்து பாம்புக்கு பால் வார்த்தது போல அப்படின்னா தீமையான செயல். அடுத்து புயலின் சீக்கிய களம் போல அப்படின்னா புயலின் சீக்கிய களம் போல. நடுக்கம் கலக்கம். நெக்ஸ்ட்டு பகலவனை கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். இது வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. அடுத்து புற்றில் இருக்கும் பாம்பென அப்படின்னா சீற்றம் கோபம். அடுத்து புளியம்பழமும் ஓடு போல, புளியம்பழமும் ஓடு போல அப்படின்னா ஒட்டாமை. சரிங்களா? புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டாமை. அடுத்து புற்றீசல் போல அப்படின்னா அதிகம் பெருகம் மிகுதி. சரிங்களா? மிகுதி. அடுத்து புனையா ஓவியம் போல அப்படின்னா அழகு. ஓகேங்களா? அடுத்து பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல அப்படின்னா உயர்வு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல உயர்வு. பூவும் மணமும் நட்பு. பெட்டி பாம்பென, பெட்டி பாம்பு மாதிரி அடங்கி போயிருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அடக்கம். அடுத்து மலரும் மனமும், மலரும் மனமும் ஒற்றுமை. அடுத்து மணியும் ஒளியும் அப்படின்னா சிதைவு. மணியும் ஒளியும் சிதைவு. அடுத்து மழை காணா பயிர் போல அப்படின்னா வாடுதல். மழை காணா பயிர் போல வாடுதல். மது உண்ட குரங்கு போல அப்படின்னா மயக்கம். மது உண்ட குரங்கு போலனா மயக்கம். மலையை கிள்ளி எலி பிடிப்பது அப்படின்னா வேண்டாத செயல். சரிங்களா? மலையை கிள்ளி எலி பிடிப்பது வேண்டாத செயல். அடுத்து மேகம் கண்ட மயில் போல, மேகம் வந்தாலே மயிலுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல, அது வந்து வீரம்.
அடுத்து மலடி பெற்ற மகன் போல பெருமிதம். அடுத்து மலையிட்ட விளக்கு போல பயனுடைமை உயர்வு. மலையிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை உயர்வு. மண் குதிரை நம்பி காற்றில் இறங்கியது போல பயனின்மை. அடுத்து மண் கூட்டத்தில் புகுந்த புலி போல அப்படின்னா பெரும் வேட்டை. மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல அப்படின்னா பெரும் வேட்டை. மாலுமி இல்லா மரக்கலம் போல. மரக்கலத்து மாலுமியே இல்லைன்னா அவ்வளோதான், துன்பம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல இயலாமை. சரிங்களா? முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல இயலாமை. அடுத்து முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிவு. அடுத்து யானை வாய்க்கரும்பு போல அப்படின்னா நடுக்கம். சரிங்களா? அடுத்து வலையில் அகப்பட்ட மான் போல. மான் வந்து வலையில் மாட்டிக்கிச்சுன்னா துன்பம். அடுத்து வள்ளியும் முருகனும் போல அப்படின்னா ஒற்றுமை. வள்ளியும் முருகனும் போல அப்படின்னா ஒற்றுமை, அன்பு. அடுத்து வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல அப்படின்னா துன்பம். சரிங்களா? வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல அப்படின்னா அது துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல அப்படின்னா வாழைப்பழத்தில் ஊசி ஊற்றுனா அப்படியே மென்மையாக இருக்கும் இல்லையா, அது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல அப்படின்னா மென்மை. அடுத்து விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல அப்படின்னா ஆபத்து. சரிங்களா? விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல அப்படின்னா ஆபத்து, அறியாமை. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா வீண். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா வீண். அடுத்து வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல அப்படின்னா வருத்தம். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல அப்படின்னா வருத்தம். அடுத்து விழலுக்கு ஏற்ற வீக்கம், விரலுக்கு ஏற்ற வீக்கம் போல அப்படின்னா மன நிறைவு. வெண்கல கடையில் யானை புகுந்தது போல அப்படின்னா நடுக்கம். அடுத்து வெயிலில் அகப்பட்ட புழு போல அப்படின்னா வேதனை. வெயிலில் அகப்பட்ட புழு போல அப்படின்னா வேதனை. அடுத்து சவாமேரேனும் மரம் போல்வர் அப்படின்னா மக்கட்பண்பு இல்லாதவர். அடுத்து பகலவனை கண்ட பனி போல விலகுதல் நீங்குதல். அடுத்து நன்றும் கலந்தீமையால் திரிதல் போல கெடுதல். இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல மயங்குதல். அடுத்து பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. சரிங்களா?
சரிங்களா? பேடிகை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மை. அடுத்து ஒர்க்கத்தின் ஊற்றம் துணை போல அப்படின்னா ஊன்றுகோல். அடுத்து பொருள் புலி புலியோடு சிலைத்த போல் தாயை போல பிள்ளை அப்படின்னா எதிரெதிரே நின்று போரிடல். சரிங்களா? அடுத்து வேம்பும் அரசும் போல. சரி, வேப்ப மரம் அரச மரம் அதை தான் சொல்லுவாங்க. வேம்பும் அரசும் போல ரெண்டும் வந்து ஒன்றா தானே வச்சுருப்பாங்க சில இடங்கள்ல. ஸோ ஒற்றுமை. அடுத்து வேலியை பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல. சரிங்களா? துன்பம். அடுத்து ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. சூரியன் வந்தால் தானே தாமரை மலரும். ஸோ மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல. இப்போ நீர் மேலே எழுத்து எழுதுனோம்னா அது யார் கண்ணுக்குமே தெரியாது. ஸோ அது வந்து நிலையற்றது. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல அப்படின்னா குறும்பு காலில் ஈடுபடுவது. சரிங்களா? அடுத்து பொன் மலர் மனம் பெற்றது போல அப்போனா பொருட்செல்வர் அருள் செல்வ அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. பொன்மலர் மனம் பெற்றது போல அப்படின்னா பொருட்செல்வ அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. அடுத்து சூழ் கொண்ட மேகம் அப்படின்னா எதிர்பார்ப்பு. சரிங்களா? சூழ் கொண்ட மேகம் அப்படின்னா எதிர்பார்ப்பு. சூழ் கொண்ட மேகம் அப்படின்னா எதிர்பார்ப்பு.